Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் 26ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். அந்த அரண்மனையில் குண்டூசி விழுந்தால் கூட சப்தம் கேட்கும் அந்த அளவிற்கு அமைதியாக இருந்தது. ஜோதிடரை வரவழைத்து சண்முகவேல் ராஜாவுக்கும் சுமித்ரா தேவிக்கும் திருமண பொருத்தம் பார்த்து கொண்டு இருந்தனர் பெரியவர்கள். இவர்கள் பொருத்தம் பார்த்த அதே நேரத்தில் சண்முகவேல் வேறு பெண்ணோடு கூடி கழிக்க சுமித்ரா தன் காதலனை சந்திக்க வந்திருந்தாள். இந்த முறை ஊருக்கு போனதும் வீட்டில் பேசிடுறேன், நீங்க வந்து பொண்ணு கேக்குறீங்க என்று விஸ்வநாதனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். சுமி, உங்க வீட்டுல சம்மதிப்பாங்க தானே? நீ வேற பெரிய குடும்பம் அது இதுன்னு சொல்ற என்று தயங்க, சம்மதிக்கலைனா விட்டுட்டு போயிடுவீங்களா என்று அவனை மிரட்ட, அதை எப்படி விட முடியும், நீ நீ என் கூட தான் இருக்கணும் என்று கையை பிடித்து கொண்டான் விஸ்வா. அதெல்லாம் இருப்பேன், சீக்கிரம் உங்க வேலையை மாத்திட்டு வாங்க என்றவள் விடை பெற்று கொண்டு வீடு வர, இங்கோ அவளின் திருமண ஏற்பாடு வெகு தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. சுமித்ரா யோசிக்கவெல்லாம் நேரம் தரவில்லை. ஒருவரும் விஸ்வநாதனை வந்து அழைத்துச் செல்லும்படி தகவல் தந்திருக்க அவன் திருமணம் முடிந்தும் வரவில்லை. கட்டாய திருமணம் மறுக்க வழியில்லாமல் ஊரார் கூடி நின்ற சபையில் சண்முகவேலின் தாரமானாள் சுமித்ரா தேவி. இரவு சடங்கு என்றதொரு கற்பு களவாடல் நடந்தது. வன்மையிலும் வன்மையாய் கந்தல் காகிதமாய் கிடந்தாள் சுமித்ரா. பொன்னென மேனி இருக்க நெருப்பிலிட்டு சுருக்கி இருந்தான் அவளை. உருக முடியாமல் உருக்குலைந்து போயிருந்தாள் நடந்த விபரீதத்தில். சம்மதம் கேட்காமலேயே சம்பிரதாய சடங்கு என்ற பெயரில் சல்லாபித்து அவளை சல்லடையாக துளைத்திருந்தான் அந்த கயவன். சண்முகவேலின் கோரமுகம் ஒருவரும் அறியாமல் போய்விட சுமித்ராவோ வாயிருந்தும் ஊமையாகி போனாள். ஏதேனும் மறுப்பு தெரிவித்தால் குத்தி கிழித்தான் வார்த்தைகளால். அவனுக்கு அவள் காதல் பற்றியும் தெரிந்தது, காதலனையும் தெரிந்திருந்தது. மிரட்டினான், பெரியவர்கள் யாரும் உயிரோடு இருக்க முடியாதென. இப்போது போல ஸ்மார்ட் போன் இருந்திருந்தால் இதையெல்லாம் படம் பிடித்து ஆதாரமாக காட்டியிருப்பாள். வீட்டு தொலைபேசி மட்டுமே உபயோகத்தில் இருக்கும் நிலையில் என்ன செய்வாள்? 2 வாரங்கள் கடந்து பெற்றவள் மகளுக்கு எண்ணெய் வைத்து குளிப்பாட்டுகையில் கண்டுவிட்டாள் கயவன் ஏற்படுத்திய காயங்களை. என்னடி இது? பதறிப்போனாள் அன்னையவள். உங்க மருமகனின் அன்பு பரிசுமா, ராஜாவின் பொற்காசு என்றாள் விரக்தியாக. எதுவும் சண்டையில் இப்படி முரட்டுத்தனமா நடந்துகிட்டாரா? அப்போதும் நம்பவியலாமல் மகளிடம் விசாரிக்க மருமகனின் கொடூர குணமெல்லாம் வெளியே வந்தது சுமித்ராவின் வாயால். எப்படி இதை தடுப்பது என்று இருவருக்கும் தெரியவில்லை. மோகம் 30 நாள், ஆசை 60 நாள் என்பது போல அடங்கி விடுவான் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் மூர்க்கங்களின் முழு உருவமாக இருந்தான் கட்டிலில். மற்ற நேரத்தில் அவனை போன்ற அன்பாளன் எவரும் இல்லை என்பது போல் இருந்தான்.
இதுக்கு மேல இங்கிருந்தா செத்து போயிடுவேன் என்று மிரட்டி தன் பெற்றோருடன் கிளம்பிவிட்டாள் சுமித்ரா. சண்முகவேல் அந்த நேரம் பார்த்து ஊரில் இல்லை, வெளியே சென்றிருந்தான். அவனின் பெற்றோரோ அவனது மறுபக்கத்தை கண்டு விக்கித்து சென்றனர். சுமித்ரா போய்விட்டாள். ஆனால் மீண்டும் சண்முகவேலிடம் சேர்ப்பது போல மகிழன் வந்து சுமித்ராவின் கருவறையில் தங்கிவிட்டான். அவள் உணரும் முன்பே மன அழுத்தத்தில் இருந்தவளுக்கு கரு வளர்ந்தது கூட தெரியவில்லை. மாதவிடாய் பற்றிய எண்ணமும் இல்லை. பெற்ற தாயோ மாதம் மாதம் ஒதுங்கி இருப்பாள் என நினைத்து கொண்டார். இப்படி ரூம்குள்ளவே கிடந்தா என்னதான் ஆகிறது சுமி, வெளியே வாமா என்று அன்பாய் கடிந்து வெளியே வரவழைக்க வளர்ப்பிறையாக வளர்ந்து நின்ற வயிறு சங்கதி பேசியது. சுமி, மாசமா இருக்கியா? பதறிப்போய் வயிற்றில் கை வைக்க அப்போதுதான் அவளின் உடலமைப்பை கவனித்தாள் சுமித்ரா. வழக்கமாய் கர்ப்பிணி பெண்ணுக்கு வரும் மசக்கை, மயக்கம், வாந்தி என்ற எந்த உபாதையும் இல்லை அவளுக்கு. அதனால் அவளுக்கே தெரியவில்லை தன்னுள் நிகழ்ந்த மாற்றம். அந்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கப்பட்டு மன அழுத்தத்தில் இருந்தாள் சுமித்ரா. மருத்துவரிடம் காட்ட அவர் 5 மாதம் என்று உறுதி செய்தார். சண்முகவேலின் பெற்றோருக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் வாழ முடியாது என்று கூறும் மருமகளை மீண்டும் எப்படி வீட்டிற்கழைப்பது என்ற தயக்கத்தில் இருந்தனர். சுமித்ராவின் அம்மாவும் கருவை கலைப்பதில் உறுதியாக இருக்க மருத்துவரோ 5 மாதத்துக்கு மேல் ஒன்றும் செய்ய இயலாது என்று கூறிவிட திகைத்து போயிருந்தனர் சுமித்ராவின் வீட்டில். குழந்தையை பெற்று தன்னிடம் தந்து விடுமாறு சண்முகவேலின் தந்தை கூற வேறு வழியின்றி அதற்கு சம்மதித்தனர். குழந்தையின் வரிவில் சண்முகவேலின் நடத்தையில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுமா என்று கேட்க ஜோதிடரோ மிகப்பெரிய அதிர்ச்சியை அவர்களுக்கு அளித்தார். குழந்தை பிறக்கிறது எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆண் வாரிசுதான். ஆனால் குழந்தைக்கும் அப்பாவுக்கும் ஆகாது. அவன் பிறந்து வளர்ற நேரம் ராஜாவுக்கு கிரகம் சரியில்லை, பார்த்துக்கோங்க என்றார். எதுவும் பரிகாரம் இல்லையா ஜோசியரே என்று கேட்க, ஒரு 5 வருஷம் தகப்பங்கிட்ட பிள்ளை இல்லாம இருந்தா அப்புறம் அவங்க குடும்பமா வாழ வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்து பிள்ளைகள் பிறக்கும் போது கிரக நிலை மாறலாம், அப்போ எல்லாம் சரியாகிடும் என்றார். அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து இருக்கலாம் தானே என கேட்க, அதெல்லாம் இருக்கலாம், தகப்பன் கூட தான் இருக்கக்கூடாது, அதுவும் 5 வருஷம்தான், அப்புறம் சேர்ந்து இருக்கலாம் என்று சொல்ல சரி என அவரை அனுப்பி வைத்தனர். நாட்கள் அதன் போக்கில் நகர சுமித்ராவோ 8 மாதத்தில் குழந்தை பெற்று எண்ணி 2 நாட்கள் தாய்ப்பால் தந்தவள் குழந்தையை தூக்கி சண்முகவேலின் தாயிடம் கொடுத்துவிட்டு செல்ல, இந்த பிஞ்சு முகத்தை பார்த்தாவது இங்க இருக்க கூடாதாமா, என் மகன் கூட வாழுன்னு சொல்லல, இவனுக்கு அம்மாவா இருன்னு சொல்றம்மா என்றார் கெஞ்சுதலாக.
பேத்து தர சொன்னீங்க, தந்துட்ட. இதுக்கு மேல என்ன வற்புறுத்தாதீங்க. இந்த புள்ளைய பார்த்தா கூட உங்க மகன் பண்ண கொடுமை தான் நினைவுக்கு வருது. அந்த கோபத்துல இதை ஏதாவது செஞ்சிட போற. என் மனசு இப்போ ஒரு நிலையில இல்ல என்று குழந்தையின் முகம் கூட பாராமல் கிளம்பி விட்டாள். சண்முகவேலுக்கு குழந்தை பிறந்ததை தெரிவிக்கலாம் என்று எண்ணி தெரிவிக்க அவனோ அது ஏன் பிள்ளையா இருக்க வாய்ப்பே இல்லை. கல்யாணம் ஆகி 8 மாசத்துல புள்ளையா? எவன் வாரிச ஏன் தலையில கட்ட பாக்குறா? கல்யாணம் ஆகி வந்தே அவ வீட்டுக்கு விளக்காகல. அப்பவே நான் சுதாரிச்சிருக்கணும். நான் அங்க வரும்போது புள்ள இருந்தது, கொன்னு தூக்கி எறிஞ்சிருவேன் என்று நெருப்பு கங்களாய் வார்த்தைகளை வீசினான். பெரியவர்கள் நொந்து நூலாகி போயினர். விதியை நொந்தவர்கள் ஜோதிடத்தை நம்பினர். மகனும் மருமகளும் மீண்டும் இணைந்து வாழ்வார்கள். அதுவரையில் குழந்தை எங்காவது வளரட்டும் என்று எண்ணி அவர்கள் தேர்வு செய்ததுதான் பிருந்தாவனம் ஆசிரமம். அந்த ஆசிரமத்தின் நிர்வாகி சகுந்தலா அம்மா அன்பாய் அரவணைத்தார். மகிழனை வளர்க்கும் ஆசிரமம் என்பதால் தாராளமாக நன்கொடையும் சலுகைகளும் கிடைத்தது அவர்களுக்கு. 5 வருடம் காற்றாய் கரைந்தது. அரச குடும்பத்து வாரிசாய் வளர வேண்டிய பிள்ளை ஆசிரமத்தில் அனாதரவாய் வளர்ந்து இந்த 5 வருடத்தில் சண்முக வேலையும் சுமித்ராவையும் இணைத்திட எவ்வளவோ முயற்சி செய்தும் அத்தனையும் வீணாகியது. இறுதியாக ராஜா பட்டம் கட்ட வேண்டும், அதிகாரம் உனக்கு வேண்டுமென்றால் சுமித்ராவோடு இணைந்து வாழ் என்று அவனின் தந்தை கூறிவிட வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டான் சண்முகவேல். இதனிடையே பெற்றோரை இழந்த சுமித்ராவிற்கும் வேறு வழியின்றி போனது. மீண்டும் மகிழன் ஆசிரமத்திலிருந்து திரும்பி அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டான் சுமித்ராவோடு. இதுதான் தன்னை பெற்றவள் என்று அறியாமல் அவர்களோடு வந்தான் பிள்ளை. சுமித்ரா மகனோடாவது இயந்து போவோம் என்று எண்ணி மகிழனை அரவணைத்துக் கொள்ள மீண்டும் சண்முகவேலோடு ஒரு வாழ்க்கை. பெற்றவர்களுக்காக மனைவி மகனை ஏற்றவனின் சாயம் வெகு நாட்களுக்கு நிற்கவில்லை. சண்முகவேலுக்கு தோப்பு வீட்டில் மற்றொரு குடும்பம் இருந்தது தெரிய வந்த போது மகன் திருந்தவில்லை என கண்டு கொண்டனர் அவர்கள். தோப்பு வீட்டுல இருக்கிறது யாரு என்று கேட்க, இவ போன பிறகு அவ கூட தான் இருக்க. எங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கான், பேரு ரணியன். அவளைத்தான் இங்க கூட்டிட்டு வரலான்னு நினைச்சேன், நீங்க இவ கூட வாழ சொல்றீங்க என கடுகடுத்தான். மூத்த மனைவி இருக்கும்போது எத்தனை வந்தாலும் அது வைப்பாட்டிக்கு சமம்தான். அதையெல்லாம் எங்களால் ஏத்துக்க முடியாது. சுமித்ரா தேவியோடு சேர்ந்து பட்டம் கட்டிக்கிறதுனா கட்டு, இல்லாட்டி நீ போகலாம். அரண்மனை ராஜாவா நான் சுசீந்திரனையும் மரகதத்தையும் அறிவிச்சுக்கிறேன் என்றார் ஒரே போடாக. அவங்க எப்படி அதிகாரத்துக்கு வர முடியும் என்றவன், அப்போ என் பேரன் மகிழன் இருப்பான், வளர்ந்து அவன் ராஜ பதவிக்கு வரட்டும் என்றார். அது எவன் கொடுத்ததோ என்று எள்ளலாக பேச அவனின் தந்தையோ கோபத்துடன், இப்படியே பேசினால் ஜமீனை விட்டு நீ வெளியே போக வேண்டியிருக்கும் என்று எச்சரித்தார். வேறு வழியின்றி சுமித்ராவோடு அங்கே இருக்க, உங்கள் நடவடிக்கை பொறுத்துதான் இந்த பரம்பரையோட அதிகாரம் உங்க கைக்கு வரும் என்று பெரியவர் சொல்லிவிட சண்முகவேல் அவரின் முன் குழந்தையிடமும் சுமித்ராவிடமும் அன்பு செலுத்தினான். சுமித்ரா நேரம் பார்த்து காத்திருந்தார். சண்முகவேல் ராஜா பட்டம் கட்டிய மறுநிமிடமே சுமித்ரா அந்த உண்மையை உடைத்திருந்தார். மன்னிச்சிடுங்க மாமா, இவர் என் வீட்டுக்காரர். இவரையும் என் மகனையும் கடத்தி வச்சிருந்ததால தான் நான் இங்க இப்படி நடிக்க வேண்டியதா போயிடுச்சு. என் புருஷனை போலீஸ் உதவியோடு மீட்டுட்ட, இப்பவும் உங்க முகத்துக்காக தான் இவனை விடுற. இனிமே என் வாழ்க்கையில இவன் வந்தா கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் என்று கூறிய சுமித்ரா தனது 2 வயது மகன் மகேந்திரனையும் தன் கணவன் விஸ்வநாதனையும் சுட்டி காட்டினார். இனி என் பையன் உன் வழிக்கு வரமாட்டாமா, நீ போ என்று கூற சுமித்ரா விஸ்வநாதனோடு செல்லும் தருணம் மகிழன் சுமித்ராவின் முந்தியை பற்றி இழுத்தான். அண்ணாந்து பார்த்தவன், அம்மா தூக்கு என்று கை நீட்ட சுமித்ரா கலங்கிய விழிகளோடு இளைய மகனோடு வெளியேறினார். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.